அன்புள்ள நேர்களே வணக்கம் அதாவது நமக்கு கஷ்டங்கள் எதிர்பாராமல் வந்துடும் இல்லையா அடுக்கனுக்காக கஷ்டம் வரும் ஏன்னா மனுஷப்பிறவை எடுத்துகிட்டோம் கஷ்டம் இல்லாமல் இருக்குமா இதெல்லாம் சுகப்படுறது தான் கொஞ்சம் கஷ்டமே தவிர கஷ்டப்படுறதுங்கிறது இயல்பு இந்த கஷ்டத்துக்குள்ளே சுகம் தேர்றது தான் நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கும் மானிட ஜென்மத்தில் இந்த கஷ்டங்களிலிருந்து விடுபடுவதற்கு நம்முடைய முன்னோர்கள் ஒரே ஒரு நாமத்தை சொல்லியிருக்கிறாங்க பகவானுக்கு நிறைய நாமங்கள் இருக்குது பன்னிர நாமங்கள்ல ஒரு அற்புதமான ஒரு நாமம் அந்த நாமத்தை சொன்னால் சொல்லணும்னு சொல்லியிருக்கிறாங்க பெரியவங்க இந்த நாமத்தை சொன்னால் கஷ்டம் போயிடும் அது நான் சாதாரணமாக சொன்னமுன்னா அதில் சம்சயம் அதாவது ஐயப்பாடு இருக்கும் ஆனால் ஆழ்வார் சொல்கிறார் கஷ்டப்படும் போது இந்த நாமத்தை சொல்லுங்கள் அப்படின்ட்டு அந்த நாமத்துக்குரிய ஒரு பாட்டு தான் இந்த ஏழாவது பாட்டு பாட்டை ஒரு தரம் பார்த்துடலாம் இல்லையா கீசு கீசு என்று ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரபம் கேட்டிலையோ பேய்பெண்ணே காசும் பிறப்பும் கலகலப்பக்கை பேர்த்து வாசனருங்குழல் அருங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசை படுத்த தயிரபம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோரம்பாவாய் அப்ப யாரை பாடணும் கேசவனை பாடவும் கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ இன்னுமா தூங்குற தேசமுடையாய் ஒளி பொருந்தியவளே அதாவது பகவானை வழிபடுபவர்களுக்கு நல்ல பக்தர்களுக்கு நல்ல பாகவதர்களுக்கு நீங்க ஒரு விதமான ஒளி அவர்கள் உடம்பிலே இருக்காது அது ஒளிங்கிறது ஒலிங்கிறது வேறு ஒன்றும் கிடையாதுங்க ஒளின்னா உடனே அந்த தலைக்கு பின்னாடி ஒரு வட்டம் சுத்திட்டு நினைக்காதீங்க ஒளின்னா கண்களிலே தெளிவு தெளிவு இருக்கும் பேச்சிலே தெளிவு இருக்கும் ஒரு காம்பீரியம் இருக்கும் மனக்குழப்பங்கள் இருக்காது எதை சொன்னாலும் தெளிவாக சொல்லுவார்கள் இதுதான் நிகழ்காலம் இதுதான் எதிர்காலம் இப்படித்தான் நடக்கப் போகிறது எதுவாக இருந்தாலும் அவர்கள் அதனை ஏற்றுக்கொள்ளுகின்ற மனப்பக்குவத்திலே பிறருக்கு எடுத்து உரைக்கக்கூடிய மனப்பக்குவத்திலே இருப்பார்கள் அந்த ஏற்றம் பாகவதர்களுக்கு உரியது பகவானுடைய அன்பர்களுக்கு உரியது அந்த உள்ளே இருந்து அவன் அந்த தைரியத்தை கொடுப்பதாலே இப்போ ஒரு துணிக்கு பின்னாடி ஒரு வெளிச்சம் போட்டுட்டோம்னா இந்த துணியை மீறி அந்த வெளிச்சம் அந்த பக்கம் பிரதிபலிக்கும் இல்லையா அந்த மாதிரி நம்ம மனசுக்குள்ளுகிற பகவானை நாம் உணர்ந்து விட்டால் அந்த பகவான் என்கிற அந்த ஜோதியானது நம்முடைய உடம்பிலேயும் பிரதிபலிக்கும் முகத்திலேயும் பிரதிபலிக்கும் அதுதான் அவன் முகத்தை பார்த்தாலே ஒரு ஒளி தெரியுதுன்னு சொல்கிறதுக்கு காரணம் அதுதான் புரியுதுங்களா அதனால் அப்படிப்பட்ட ஒளி பொருந்திய இந்த பெண்ணை எழுப்புகின்றார்கள் தேசமுடையாய் திரவேலோரம்பாவாய் முதல் ஐந்து பாட்டில் பர வியூக விபவ அந்தரியாமித்துவ அர்ச்சை என்று சொல்லப்படுகின்ற ஐந்து நிலைகளிலே இருக்கக்கூடிய அந்த பெருமாளை பற்றி பேசியவர்கள் அடுத்து பத்து பாசனங்களாலே உஷாத்துணையாக ஆத்ம பந்துவாக தனக்கு துணை தேடலாக இருக்கக்கூடிய அடியார்களை எழுப்புகின்றார்கள் பகவானை எழுப்பிவிட்டு அடியார்களை எழுப்புகின்றார்கள் அதுதான் அன்றாளுகு பெருமை கீசு கீசு என்று ஆனை சாத்தன் கலந்து கீச்சு கீச்சு கீச்சின் கீச்சாங்குருவி ஒரு விடியலை காட்டுகின்ற பாசனம் இந்த கீச்சாங்குருவி பார்த்திங்கன்னா வலியன் குருவின்னு சொல்லுவாங்க பாரத்வாஜ பட்சிகள்னு சொல்லுவாங்க அவைகள் எல்லாம் என்ன பண்ணுதான் இந்த பகவத் விஷயமா பேசுதான் இப்படி இந்த ஆண்டாள் நினைக்கிறாளாம் காலையில் ஏந்திரிச்சு அந்த வலியன் குருவிகள் சப்தமிடுவதை பார்த்து அது பகவத் சப்தமாக இருக்குதான் நாம சப்தமாக இருக்கான் ஈஷு ஈஷ் என்று ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரபம் கேட்டிலையோ கலந்து பேசின பேச்சரபம் பரஸ்பர போதை ஒருத்தர் ஒருத்தர் கலந்து பேசணுமா நீ கண்ணனுடைய ஒரு கதையை சொன்னால் நான் ஒரு கதையை சொல்லணும் அதாவது இங்கே எப்படி என்ன நீங்கள் கீர்த்தனம் பாடுறதும் சரி அதை காதால் கேட்குறதும் சரி அது ரொம்ப ரெண்டுமே ரொம்ப அதாவது சிரவணம் கீர்த்தனம்னு சொல்லுவாங்க கேட்குறதும் சரி நம்ம பாடுறதும் சரி இது ரெண்டும் ரொம்ப உயர்வான செயல்கள் இந்த பக்தியில் அதைத்தான் இந்த இடத்துல சொல்கிறேன் அந்த பறவைகளே அந்த மாதிரி காலையில் எழுந்திரிச்சு கலந்து பேசுதேன்னு இன்னுமா தூங்குற கீசு கீசுன்ற ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சு ரமம் கேட்டிலையோ பேய்பெண்ணு பேய்பெண்ணே என்ற ஒன்றை பற்றி கொண்டு விடாமல் இருப்பவள் பேய்பெண்ணு காசும் பிறப்பும் கரகலப்பை கைபெயர்த்து சரி அந்த ஒலியாவது போட்டோம் காசு காசு பிறப்புங்கிறது அச்சுத்தாலே ஆமைத்தாலேனுட்டு இந்த ஆயர்கள் கழுத்தில் போட்டுக்கிட்டு இருப்பாங்க அச்சுத்தாலி ஆமைத்தாலியும் இருக்குது இல்லையா எல்லாம் அந்த பக்கம் இந்த பக்கம் போகும்போது இந்த ஆபரணங்கள் எல்லாம் ஒன்றோடு பட்டு ஒரு ஒலி எழுப்புகின்றதான் ஒரு ஒலி கீச்சான் வலியன் குருவி ஒலி என்ன ஒன்று இந்த ஆபரணங்கள் தயிர் கடையும் போது ஏற்படுகின்ற ஒலி மூன்றாவது மத்தியினால் கட்டிலையோ லொடக் புடக்குனுட்டு அந்த தயிர் ஒரு ஆள் செஞ்சால் பரவாயில்லை அந்த ஊரெல்லாம் இப்படி காலையில் ஏந்திரிச்சு அதுவும் தயிர் எப்போ நமக்கு தயிர்லேருந்து வெண்ணெய் கிடைக்கும்னா பன்னெண்டு மணிக்கு கிடைச்சால் வெண்ணெய் கிடைக்காது எப்போ கிடைக்கும் விடுந்தும் விடியாத வேளையிலே அந்த சீதோஷ்ண நிலையை பற்றி அன்னைக்கே ஆண்டாள் சொல்கிறான் அப்போ தான் அழகாக அந்த பால் அந்த இருந்து அந்த வெண்ணெய் கிடைக்கும் நாலாவதாக இவர்கள் சும்மா கடையில் பாட்டு பகவானை பற்றி சங்கீர்த்தனம் பாடிக்கொண்டே கிடைக்கின்றார்கள் இந்த சங்கீதத்தை எப்படி கேட்குதான் மனசுக்குள்ளே பாடுறது கிடையாது உரக்க உறக்க நாடும் நகரமும் நன்கரிய நம நாராயணாயம் என்று இந்த சப்தமானது வைகுண்டத்தில் கேட்குதான் அவங்க பார்த்தாங்களாம் கீழ் இந்த ஆயுர்களெல்லாம் தயிர் கடையிறாங்க போல இருக்கே இந்த ஒலியிலே அவர்கள் விழித்து அவர்கள் விழித்து கொண்டு இருந்தாலும் அகவிழிப்புக்கு இந்த ஒலி அவர்களை எட்டியதான் ஆக நாம் மங்களாசாதனம் பண்ணுறதுக்கு கிளம்படும் போல இருக்குன்னுட்டு ஆக காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் அருமையான வாசனையுடைய நறுங்குழல் அந்த கிருஷ்ண ஸ்பரிசம் இருக்குது இல்லையா கண்ணை மேலே வர்றான் இருக்கிற நெய்யை எல்லாம் மேலே பூசுறான்னா அந்த நறுமணம் அந்த குழலில் ஒட்டிக்குமில்லையா எங்கே பார்த்தாலும் அந்த பகவத் ஸ்பரிசம் இருக்குது அந்த பகவத் ஸ்பர்சம் இருக்கிறதால சர்வகந்தகா என்று சொல்லக்கூடிய பகவானுடைய எல்லா நறுமணம் மிக்கவன் அப்படிப்பட்ட அந்த பகவானுடைய ஒட்டுறவு இருப்பதனாலே வாசன் அருங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரவம் கேட்டிலையோ நாயகப் பெண் பிள்ளாய் நாயக பெண் பிள்ளாய்னா எங்களுக்கு லீடர் மாதிரி இருக்கக்கூடியவடைன்னுட்டு அர்த்தம் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் என கேசவனை பாடினால் கேசவனுக்கு கிலேச பேர் அதனால தான் ஆரம்பத்திலே நான் சொன்ன ஒரு கஷ்டம் வந்தால் கேசவான்னு சொன்ன அது போய்டும் அப்படிப்பட்ட கேசவனை கேசவன் என்று சொன்னால் கேசி என்கிற குதிரையை அழித்தவன் அதனாலே கேசவன் இன்னொன்று மூன்று தேவர்களையும் உடையவன் தந்த பேருக்குள்ள மு முப்பெரும் தேவர்களும் அடங்கி இருக்கின்றார்கள் அதனால கேசவன் மூன்றாவது அழகான கேசங்களை உடையவன் கிலேச நாசனன் கஷ்டங்களை எல்லாம் போக்கடிப்பவன் அதனாலே கேசவன் அந்த கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தையும் தேசமுடையாய் திறமையலோரம்பவாய் இந்த பாசுரத்திலே பாரத்வாஜ பட்சிகள்ங்கிறது மலையாள தேசத்திலே இருக்கக்கூடிய பட்சிகள் அவர்தான் குலசேகர ஆழ்வார் இந்த குலசேகர ஆழ்வார் என்ன சொல்லிட்டாரு எல்லாம் பார்த்தா எனக்கு பேயா தெரியுது எப்பவுமே பக்தியில் இருக்கக்கூடிய என்ன பார்த்தா உங்களுக்கு பேயா தெரியுது அப்படின்ட்டு பேயரே எனக்கு யாவரும் யானுமோர் பேயனே பிறர்க்கும் இது பேசியன் என்று சொன்னதால் தன்னை பேயன் என்று சொன்னதால பெண்ணே என்கிற சப்தத்தினாலே இந்த குலசேகர ஆழ்வாரை எழுப்புகிறார் அப்படின்ட்டு ஒரு கருப்பொருள் ஒரு ஒரு உரையை நம்முடைய பெரியவர்களெல்லாம் எழுதியிருக்கிறார்கள் அப்படிப்பட்ட பாசிரம் இது இதில் சாரமான செய்தி என்று சொன்னால் கேசவன் சீர்கேளாத செவி என்ன செவியே என்று சொன்னார் இல்லையா இளங்கோவடிகள் அந்த கேசவன் என்கிற அந்த நாமத்தை சொன்னாலே நம்முடைய கஷ்டங்களும் கிலேசங்களும் தானாக விலகிவிடும் என்பதுதான் இந்த பாட்டின் சாரமான செய்தி